Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களோடு பகிர்ந்து கொள்ள மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே உங்களுக்கான ஒரு வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்கள். மத்தேயு ஏழு பதிமூணு பதினாலு வசனங்கள் உங்களுக்காக வாசித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாயிருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாயிருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அருமையான வசனங்களை எல்லாம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் திரளான ஜனங்கள் அவரை பின்பற்றுவதை கண்டு அவர் மலை மேல் ஏறினார். மலை மேல் ஏறின உடனே சீஷர்லாம் அவரிடத்துல போனாங்க. அப்பொழுது அவர் வாய் திறந்து பேச ஆரம்பித்தார். மூன்று நாள் அவர் இந்த வசனங்களை எல்லாம் சொல்றார். அநேக காரியங்கள், அதுக்கு பி ஆட்டிடியூட்ஸ் சொல்லப்பட்டிருக்குது. அந்த அந்த வார்த்தைகள் உலகத்தில் உள்ள எல்லா மனிதருக்கும் பிடிக்கும். இந்த வார்த்தைகள் எல்லாரும் இது இதை பற்றி கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சி அடைவார்கள். அது எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு வசனம் தான். ஆனால் இங்கே ஒரு வசனம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்ப சொன்ன வசனம் வாசித்த வசனம், இடுக்கமான வாசல் ஒன்று, ரெண்டு விசாலமான வாசல் ஒன்று. ஒன்று விசாலமான வாசலும் இடுக்கமான ரெண்டு விதமான வாசலை குறித்து நாங்கள் வாசிக்கிறோம். இடுக்கமான வாசல்ல வந்து அநேகர் போக முடியாது, பயங்கர கஷ்டம், நெருக்கி தான் போகணும். ஆனா இந்த விசாலமான வாசல் அது கேட்டுக்கு அழிவுக்கு போற வாசல், நிறைய பேர் போவாங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்க, அங்க போயிட்டே இருப்பாங்க. கூட்டம் கூட்டமாய் போவாங்க ஜனங்கள். அது எங்க போய் சேரும்னா அது அழிவுக்கு போற வாசல். கேட்டு கேடு கேட்டுக்குன்னா அழிவுக்குன்னு அர்த்தம். அழிவுக்கு போற வாசல் அப்படி போவாங்க. மக்கள் கூட்டம் கூட்டமா போவோம். அங்கே ஒரு தங்கு தலையின்றி டான்ஸ் ஆடிட்டே போவாங்க. பயங்கரமா குடிகாரம் போட்டு போவாங்க, பல விதமா போவாங்க. அது வந்து வாசல் ரொம்ப விசா விசாலமா இருக்கும். அந்த வாசல் நிறைய மக்கள் போறதாக ஆண்டவர் சொல்றார். சோதரர், இன்னொரு வாசல் இருக்குது. அந்த வாசல் வந்து ரொம்ப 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 இடுக்கமான வாசல். இடுக்கம் என்றால் அந்த வாசல் எங்க போகுதுன்னா அது ஜீவனுக்கு போகிற வாசல். ஜீவன், ஜீவன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஜீவனுக்கு போகிற வாசல், நித்திய ஜீவனுக்கு போகிற வாசல் வந்து ரொம்ப இடுக்கமா இருக்கும். அப்படி நேரம் அப்படி இப்படி இடிச்சுக்கிட்டு தான் போகும். அந்த மாதிரி கஷ்டமா இருக்கும். அது யாராலும் போக முடியாது. சோதரம், ஐயோ இந்த வாசல் யார் போவான்னு சொல்லி போகிறோம், பாதியோட திரும்பி வந்துடுவாங்க. அப்படிப்பட்டதான ஒரு வாசல் பாருங்க. இடுக்கம் என்று சொல்லும்போது பிரச்சனை, கண்ணீர், கவலை, கஷ்டங்கள் எல்லாம் சில சமயங்கள்ல ஆண்டவருக்குள்ள வரும்போது உண்மையாய் நடக்க மனதாய் ஆகும்போது, உண்மையாய் அதாவது கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க ஒரு மனுஷன் விருப்பப்பட்டான்னா அவனுக்கு எந்த சைட்ல இருந்து கஷ்டம் வந்துடும். அவன் உண்மையை கெடுப்பதற்கு, பிசாசுடைய வேலை என்னன்னா, உண்மையா இருக்கிறவர்கள்ட்ட தான் வந்து வேலை செய்ய வருவான். மற்ற மாதிரி விசாலமா இருக்கிற இடத்துல போக மாட்டான். ஏன்னா அவன் நம்ம ஆள், அதெல்லாம் அவங்ககிட்ட போ, அவனுக்கு வேலை கிடையாது. அவன் வேலை யார்கிட்டன்னா, இந்த ஜீவனுக்கு போறேன்னு போறாங்க பாத்தீங்களா, அந்த வாசல் ஏன் ஆண்டவர் அப்படி இருக்கும் என்று சொன்னார் என்றால், அந்த வாசல்ல போறவர்களை பிடிச்சு வச்சிருவான், விட மாட்டான். ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுப்பான், கஷ்டத்தை கொடுப்பான், நஷ்டத்தை கொடுப்பான், கவலையை கொடுப்பான், ஏதாவது ஒண்ணு கொடுத்து அவங்களை நெருக்கிக்கிட்டே இருப்பான். நெருங்கி நெருங்கி கஷ்டப்பட்டு மெதுவா போவாங்க. ஆனா அவங்க போகிற இடம் ஒரு நித்திய ஜீவனுக்கு போய் சேரும். ஆனா அதே சமயத்துல இன்னொரு வாசல் இருக்குது விசாலமா, அங்க ஒரு கஷ்டமும் இல்லை, அப்படியே போ. ஒரு மனுஷன் நரகத்துக்கு போறதுக்கு என்ன செய்யணும்னா ஒண்ணுமே செய்ய வேண்டாம், ஈஸியா போயிடலாம். ஆனா நித்திய ஜீவனுக்கு போகணும்னா என்ன செய்யணும்னா ரொம்ப கஷ்டம், பிரயாசப்படணும், கஷ்டப்படணும், முன்னேறணும், ஜெபம் பண்ணணும், சர்ச்சைக்கு போகணும், கர்த்தரை தேடணும், வசனம் வாசிக்கணும், அதன்படி நடக்கணும். ரொம்ப கஷ்டம், ரிஸ்க்கு. ஓ, உண்மையா இருக்கிறதுனால எல்லாரும் பகைப்பாங்க. நான் பொய்யே சொல்லாத ஒரு மனுஷன்னா எல்லாரும் பகைப்பாங்க. லஞ்சம் வாங்காதவன் பகைப்பாங்க, சோத்திரம். லஞ்சம் கொடுக்காதவங்க பகைப்பாங்க, வேலை நடக்காது. இப்படி எல்லா காரியங்களும் இருக்கும். திருடுறவன், பொய் சொல்றவன், இவனுக்கு எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு இருக்கும். ஆனால் இது எதுவுமே செய்யாம இருக்கவனுக்கு உலகத்துல இருந்து ரொம்ப கஷ்டம் வரும். அந்த கஷ்டத்தை தான் அங்க சொல்லப்பட்டிருக்குது, இடுக்கமான வாசல் என்று. அந்த இடுக்கமான வாசல்ல எல்லாருமே போக முடியாது. போய் ட்ரை பண்ணுவாங்க, முடியலைன்னு சொல்லி பழையபடி வந்துடுவாங்க. நிறைய பேர் அப்படித்தான். ஆண்டவர் பாதியில போகணும்னு நினைச்சு போவாங்க, ஆனா பாதி வழியில என்ன செய்வாங்க, திரும்ப வந்து இந்த பாதை கஷ்டமா இருக்கு, என்னால முடியாதுயா, ஓ நித்திய ஜீவனுக்கு போகாட்டாலும் பரவாயில்ல, இப்போ எனக்கு கஷ்டம் தாங்க முடியல, திரும்பி வந்து எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந் எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த இடுக்கமான வாசல்ல நான் என்னை உட்படுத்தி கண்டிப்பா போய் சேர்வேன், அந்த நித்திய ஜீவ வாழ்க்கைக்கு போவேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தவங்க அந்த அதுக்காக தன் தன்னுடைய எல்லா காரியங்களையும் அது மாத்திரம் இல்லை, வெறு வெறுத்து ஒதுக்கி கஷ்டங்களை சகிக்க முன் வந்தவங்க மாத்திரம்தான் அங்க போய் சேர முடியும். அதனால தான் ரெண்டு விதமான வாசல். இப்ப நாம் எந்த வாசல்ல, இப்போ உங்க வாழ்க்கையில அப்படித்தான், நீங்க உண்மையா இருக்கிறதுனால வேலை செய்யற இடங்கள்ல மட்டும் உண்மையா இருக்கிறதுனால உங்களுக்கு கஷ்டம் வரும், பிரச்சனை வரும். நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. ஓ நீங்க பெரிய ஆளான்னு கேட்பாங்க, ஓ இவங்க ரொம்ப கிறிஸ்டின் ஆயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க, ஏளனமா பேசுவாங்க. ஆனால் எல்லாத்தையும் சகிக்கிற நீங்க இடுக்கமான வாசல்ல போயிட்டு இருக்கிறீங்க. ஆனால் எந்த பேச்சும் வராது. நீங்க தப்பு பண்ணா எல்லா ஒரு பேச்சும் வராது. உலகத்தோடு நடந்தா ஒரு பேச்சும் வராது. உலகத்தின் மக்கள் பண்றது போல பண்ணா எந்த கஷ்டம் வராது. கர்த்தர் உங்களை வேறு பிரித்து இருக்கிறதுனால நீங்க உண்மை உள்ளவர்களாய் உத்தமம் உள்ளவர்களாய் பாருங்க. ஆண்டவர் ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறார் யோபுக்கு, உண்மை உத்தமம் உள்ளவன். பாருங்க, யோபை போல ஒரு மனுஷன் இல்லைன்னு சொல்றார். யோபை போய் கண்மேல் கண் வைத்தாயோ என்று கேட்கிறார் பிசாசை பார்த்து. உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகணுமாகிய யோபை போல மண் ஒரு மனுஷனும் பூமியில இல்லை என்று சொல்கிறார். அப்படின்னால் அப்படி உண்மையா இருந்ததுனாலதான் அந்த யோபுவை சோதிக்கிறதுக்கு பிசாசு வந்தான்.
பயங்கரமான காரியங்களை செய்தான். அவன் நஷ்டமடைந்தான். அவனுடைய ஆடு மாடுகள் எல்லாம் மரித்தன, பிள்ளைகள் எல்லாம் மரித்து போனார்கள். அவன் உடம்புல பயங்கரமான பருக்கள் வந்தது. அவன் தப்பு பண்ணதுனால அல்ல, அவன் தப்பு பண்ணாம உண்மையா இருந்ததுனால. இன்றைக்கும் உண்மையா இருக்கிறவனுக்கு கஷ்டம் வருது. அந்த கஷ்டத்தை தான் இங்க இடுக்கமான வாசல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க இடுக்கமான வாசல்ல போறதுக்கு ஆசைப்படுறீங்களா? இல்ல விசாலமா அப்படியே டைரக்டா போகணும்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு நீங்க தான் சொல்லணும். அருமையான யோசித்து பாருங்க. கர்த்தருடைய வழியில நடக்கிற மா நடக்கிற ஜனங்கள் உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். இன்றைக்கு கர்த்தருடைய வழியில் நடக்க ஒப்பு கொடுப்பீங்களா? இந்த அருமையான புதிய நாள், இந்த காலை வேளையில நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் கூட இருப்பார். உத்தமனுக்கு கர்த்தர் துணை, உண்மையுள்ளவனுக்கு கர்த்தர் துணை. பாருங்க, இன்றைக்கு ஒதுங்கி ஒரு இடுக்கமான வழியில பிரவேசிக்கிறதுக்கு ஒப்பு கொடுங்க. விசாலமா என்ன போகணும்னு நினைச்சு இந்த உலகத்துல நீங்க விசாலமா இருக்கலாம், ஆனா போய் சேர இடம் ஒரு அழிவான இடம், ஒரு பயங்கரமான நித்திய அழிவான இடம். நித்திய ஜீவன் வேணுமா இல்லை நித்திய அழிவு வேணுமா என்பதை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மலைப்பிரசங்கத்திலே ஜனங்களை பார்த்து சொன்னார். அவர்கள் எல்லாரும் பல நோக்கத்தில் வந்திருந்தாலும் முக்கியமானதை கர்த்தர் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு அந்த வார்த்தை நம்மளோடு பேசுமானால் நம்ம ஒப்பு கொடுப்போம். இடுக்கமான வாசல் எனக்கு போதும், கஷ்டம் இந்த உலகத்தில் இருந்தாலும் நான் நித்திய ஜீவனுக்கு போவேங்கிற எண்ணம் உங்களுக்கு இந்த காலையில் இருக்குமானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். உண்மை உள்ளவன் ஒரு நாளும் வெட்கமடைந்து போக மாட்டான், ஒரு நாளும் தாழ்மை அடைய மாட்டான். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு எந்த வாசல் வேணும் இப்பொழுது முடிவு பண்ணுங்க. இடுக்கமான வாசலா இல்லை கேட்டு போகிற விசாலமான வாசலா? எந்த வாசல் வேணும்? இன்னைக்கு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர், ரெண்டு விதமான வாசலப்பா ஆண்டவரே, உள்ள பிள்ளைகள் அந்த இடுக்கமான வாசல் வழியே பிரவேசித்து நித்திய ஜீவனுக்கு போகிறதுக்கு அவர்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. விசாலமாக இருக்கிற வாசல் வேண்டாம். ஒருவேளை இந்த உலகத்தில் விசாலமாக இருக்கலாம், எல்லா அநியாயங்களையும் செய்து கடைசி நித்திய அழிவுக்கு போகிறதை காட்டிலும் கஷ்டப்பட்டு நித்திய ஜீவனுக்கு போறது நல்லது ஆண்டவரே என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. மனக்கண்களை திறந்து கொடுங்க. எல்லாரையும் ஆசீர்வதிங்க. வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், தாழ்த்துக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே, இந்த புதிய நாளிலே ஒரு நல்ல வாசல், இடுக்கமான வாசல் தேர்ந்தெடுத்து நம் நித்திய ஜீவனுக்கு செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு வாரத்தை லோகோஸ் வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.